தர்ம சம்ஸ்தாபனத்தின் தெய்வமான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மற்றும் ஹிந்து ஜனஜாகிருதி சமிதியின் ஊற்றுக்கண்ணாக விளங்கும் பராத்பர குரு டாக்டர் ஜெயந்த பாலாஜி ஆட்டவலே ஆகியோரின் சரணங்களில் நமஸ்காரம் செய்து இன்றைய இந்த தர்ம சத்சங்கத்தை ஆரம்பிக்கலாம். இப்ப பித்ருபக்ஷம் நடக்கிறது. ஹிந்து தர்மப்படி பித்து பித்ருபக்ஷ காலத்துல வந்து மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்த விதி கர்மாக்கள் அதை செய்யக்கூடிய வழக்கம் வந்து தொன்று தொட்டு காலம் காலமாக இருந்து வந்துள்ளது. இன்றைக்கும் வந்து பலர் அந்த காரியங்களை செய்து வருகின்றனர். ஆனா நிறைய பெரும்பான்மையானவர்களுக்கு வந்து அது எதற்காக செய்கிறோம், அந்த சிரார்த்தத்தினுடைய மகத்துவம் என்ன, அது பற்றி வந்து அவர்களுக்கு தெரிவதில்லை. இன்றைக்கு நம்முடைய சத்சங்கத்துல அது பற்றின பல விஷயங்களை நம்ம வந்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இந்து தர்மம் வந்து இறைவனை அடையக்கூடிய சித்தாந்தத்தை நமக்கு வந்து விளக்கி சொல்கிறது. அதுல ஒரு பகுதியாக ஒவ்வொரு மனிதனும் நான்கு பேருக்கு வந்து கடன் பட்டுள்ளார். அந்த நான்கு கடன் கடன்களை மனிதர்களுக்கு வந்து இந்து தர்மம் விதித்துள்ளது. அது என்ன கடன் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவ கடன், ரிஷிகள் கடன், pithru கடன் மற்றும் சமூக கடன். இதுல ஒன்றுதான் வந்து அந்த பித்ருக்களுக்கு நாம வந்து பட பட்டக்கூடிய அந்த ஒரு கடன். இப்ப பித்ருக்களுடைய கடனை வந்து நம்மால தீர்க்க முடியாது, அது மிகவும் கடினம். இந்த pithru கடனை ஆஹ் தீர்ப்பதற்கு வந்து ஆஹ் ஒரு வழி என்ன அப்படின்னா, ஆஹ் நம்முடைய இந்த தாய் தந்தையரை அவர்கள் இருக்கக்கூடிய அந்த வாழ்நாளில் நல்லபடியாக அவர்களை வந்து கவனித்துக் கொண்டு அவர்களுக்கு வேண்டிய எல்லா சேவைகளையும் செய்து, பிறகு அவர்கள் வந்து இறந்த பிறகு அவர்களுக்கான அந்த சார்ந்த கடமைகளை சரிவர நம்ம வந்து செய்து அவர்களுடைய அந்த மேற்கொண்ட பயணம், ஆன்மீக பயணம் தடங்கள் இல்லாமல் நல்லபடியாக நடப்பதற்கு நம்ம உதவி செய்வது. இதன் மூலமாக அந்த pithru கடன் வந்து நம்ம ஓரளவு ஆஹ் தீர்க்கிறோம்.
இப்ப ஹிந்து தர்மத்துல பார்த்தோம்னா முக்கியமானது என்ன அப்படின்னா, ஹிந்து தர்மப்படி இந்த உடல் மட்டுமே அழியக்கூடியது. ஆனா நாம் என்பது வந்து இந்த உடல் இல்லை இல்லையா, நாம் என்பது ஆத்மா. அந்த ஆத்மா வந்து நிரந்தரமானது, அழிவற்றது. அதாவது எப்படின்னா, இப்ப நம்ம தினமும் தினம் தினமும் குளித்து விட்டு புது ஆடைகளை, பழைய ஆடைகளை களைந்து விட்டு புது ஆடைகளை உடுத்திக் கொள்கிறோம். அதே போல அந்த ஆத்மா வந்து அந்த பழைய உடம்பை விட்டு விட்டு புதியதோர் உடம்பை வந்து எடுத்துக்கொள்கிறது. அதுவே வந்து மறுபிறப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இந்த மறுபிறவி சித்தாந்தப்படி
இறந்த பின்பு புது உடலை எடுக்கும் வரை அந்த ஆத்மா வந்து அதாவது எந்த ஒரு சூக்ஷ்ம உலகிலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவும், இறப்பிற்கு பின்பு அதனுடைய பிரயாணம் சுகரூபமாக நல்லபடியாக நடக்க வேண்டும் என்பதற்காகவும் வந்து அதோட அந்த ஆத்மாவுக்கு வந்து சத்கதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த சிரார்த்த விதி கர்மாக்களை இந்து தர்மம் நமக்கு விதித்துள்ளது. இப்ப சிரார்த்தத்துல செய்யக்கூடிய அந்த மந்திர உச்சாரணம் அது எவ்வளவு முக்கியம்னா, மூதாதையர்களுக்கு வந்து மேற்கொண்டு செல்லக்கூடிய அந்த கதியை அது வந்து வழங்குகிறது. அது வழங்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம சக்தி அந்த மந்திர உச்சாரணத்துல உள்ளது. இப்ப சிரார்த்தத்துல வந்து மூதாதையர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அவிர்வாகம் அளிக்கப்படுவதால அதை அதை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்து திருப்தி அடைகிறார்கள். அந்த திருப்தி அடைந்த பின்பு அவர்களால் வந்து சுகரூபமாக அந்த மேற்கொண்டு அவர்களால் பிரயாணப்பட முடிகிறது. இப்ப சிரார்த்தத்தினால இன்னொரு விஷயம் என்னன்னா, மூதாதையர்களுக்கு இறப்பிற்கு பின்பு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டங்கள் வந்து குறைகிறது. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதாவது இறந்த மூதாதையர்களுக்கு நாம் ஏதான ஒரு விதத்துல உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம நினைத்தோம்னா இதன் இதன் மூலமாக மட்டும்தான் நம்மளால அவர்களுக்கு வந்து உண்மையான உதவியை வழங்க முடியும். இப்ப சிரார்த்தம் வந்து இவ்வளவு ஒரு மகத்துவம் நிறைந்ததாக இருந்தாலும் இன்றைக்கு என்ன ஒரு நிலைமைனா, இந்த தர்ம போதனை, அதாவது சிரார்த்தம்னா என்ன, அதை ஏன் செய்ய வேண்டும், அதனுடைய பலாபலன் என்ன அப்படின்ற அந்த விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரியாததுனால மக்களுக்கு வந்து ஒரு அவநம்பிக்கை, இது வந்து செய்யறதுனால என்ன ஒரு பலன் அப்படின்ற ஒரு எண்ண போக்கு, அதோட மேற்கத்திய வழக்கங்கள்ல வந்து கண்மூடித்தனமாக அனுசரிக்கிறது, அதோட ஹிந்து தர்மத்தை வந்து துச்சமாக எடை போடும் ஒரு மனப்பாங்கு, இவையெல்லாம் இருப்பதனால இன்றைக்கு வந்து இந்த சிரார்த்த விதி க விதி கர்மாக்களை வந்து செய்வது மிகவும் வந்து குறைந்து விட்டது. ஆஹ் பல பேர் வந்து இதை வந்து ஒரு அர்த்தமில்லாத ஒரு கர்ம காண்டம் அப்படின்னு அவர்கள் வந்து நினைக்கின்றார்கள். இதை மாற்றுவதற்கு நாம் வந்து இந்த சிரார்த்த விதியினுடைய மகத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். அதோட அதை வந்து செயல்படுத்த வேண்டும். அதை செயல்படுத்தும் பொழுது அதனுடைய அனுபூதியை, அனுபவத்தை நம்மால உணர முடியும். அப்போ உணர முடியும் பொழுது உணரும் பொழுது நம்முடைய நம்பிக்கை வந்து மேலும் திடப்படுகிறது. அதனால இப்போ வந்து ஸ்ராத்தம்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன, அப்புறம் நம்முடைய புராதன கிரந்தங்கள்ல இந்த ஸ்ரார்த்த விதி கர்மா பற்றி என்ன குறிப்பு வருகிறது, அதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்ப ஸ்ரத்தை அப்படின்ற அந்த வார்த்தை தான் மூல வார்த்தை. அந்த வார்த்தையை அடிப்படையாக கொண்டுதான் அந்த ஸ்ரார்த்தம் என்ற வார்த்தை உருவாயிற்று. அதாவது ஸ்ரத்தையோடு நம்பிக்கையோடு பக்தியோடு செய்யக்கூடிய ஒரு விதி கா காரியமே அந்த ஸ்ரார்த்தம் அப்படின்ற அர்த்தம் வந்து அது இருக்கு. இந்த உலகத்தை விட்டு சென்ற அந்த மூதாதையர்களிடம் வந்து நம்ம கடன் பட்டுள்ளோம். எப்படின்னா அந்த மூதாதையர்கள் தானே நமக்கு வந்து ஒரு அடையாளத்தை, நமக்குரிய அந்த சம்ஸ்காரங்களை, செல்வங்களை தந்துள்ளார்கள். அப்போ அவர்களுக்கு வந்து நம்ம கடனை எவ்வளவு திருப்பி தந்தாலும் வந்து முழுமையாக அந்த கடனை அடைப்பது என்பது வந்து கடினம். அவர்களுக்கு வந்து பூரண ஸ்ரத்தையுடன் செய்யப்படுவதே இந்த சிரார்த்தம். அதன் மூலமாக தான் நம்ம வந்து ஓரளவு அவர்களிடம் பட்ட கடனை நாம் வந்து அடைக்கலாம். இப்போ இதை பற்றி பிரம்ம புராணத்துல இந்த சிரார்த்த விதி கர்மா பற்றின விளக்கம் வந்து ஒரு ஸ்லோகம் மூலமாக வந்து வருகிறது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். தேசே காலே ச பாத்ரே ச ஸ்ரத்தையா விதினா ச யத் பித்ரு திருஷ்ய விப்ரேபியோ தத்தம் ஸ்ரார்த்தம் உதாகிருதம் அப்படின்னு அதுல வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, தேசம், காலம் மற்றும் உரிய ஸ்தானத்தை கவனத்தில் கொண்டு மூதாதையர்களின் பெயரால் பிராமணர்களுக்கு அளிக்கப்படும் அந்த அன்னம் போன்ற தானியங்கள், அன்னம் போன்ற அந்த விதிப்படியான அர்ப்பணம், அதையே வந்து சிரார்த்தம் அப்படின்னு கூறுகிறோம் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். அதாவது இதுல வந்து முக்கியமா சிரார்த்தம் என்பது வந்து நன்றி பூர்வமாக நம்ம மூதாதையரை நினைத்து வழிபடுவது அது மட்டுமல்ல, அதோடு கூட அந்த தர்ம சாஸ்திர விதிமுறைப்படி அந்த சிரார்த்த கர்மாக்களை அதையும் வந்து சேர்த்து செய்வது தான் வந்து அதுல வந்து முழுமை தருகிறது. இப்ப சிரார்த்தத்தினுடைய அர்த்தம் என்ன, அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டோம். ஆனா சிரார்த்த விதி அது எப்படி ஏற்பட்டது, யாரால் ஏற்பட்டது, முத நாள் முதல்ல அதனுடைய இதிகாசம் என்ன அப்படின்னு அதையும் வந்து நம்ம தெரிந்து கொள்வது அவசியம். இதுல வந்து பார்த்தோம்னா சிரார்த்த விதியின் மூல சங்கல்பத்தை வந்து பிரம்மாவனுடைய புத்திரரான அத்ரி மகரிஷி அவர் தான் வந்து அந்த சங்கல்பத்தை முதல் முதலில் வந்து செய்தார். அத்ரி ரிஷி வந்து தன்னுடைய வம்சத்தினருக்கு அந்த பிரம்மா மூலம் உருவாக்கப்பட்ட இந்த சிரார்த்த விதி கர்மாக்களை வந்து கற்றுத்தந்தார். அதன் பின்பு மனு தான் வந்து முதன் முதல்ல அந்த சிரார்த்த விதியை வந்து செய்தவர். அதனாலதான் மனுவை வந்து சிரார்த்த தேவோ அப்படின்னு அவர் வந்து வழங்கப்படுகிறார். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ராஜா பகீரதன் அவர் வந்து தன்னுடைய மூதாதையர்களுக்கு நற்கதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஆகாயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆகாய கங்கையை மிகுந்த கடோர தவம், அதாவது பல ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் செய்து அந்த கங்கையை வந்து பூமிக்கு வரவழைத்தார். அதன் மூலம் அந்த மூதாதையர்களுக்கு வந்து சத்கதி கிடைக்க செய்தார். அதனால்தான் எந்த ஒரு கடுமையான முயற்சி மேற்கொள்ளும் பொழுதும் நம்ம எரியாம நம்ம வந்து என்ன சொல்றோம், அதை வந்து பகீரத பிரயத்தனம், அதாவது பகீரத முயற்சி அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். ஏன்னா அவ்வளவு கடுமையான முயற்சி எடுத்து அவர் வந்து தன்னுடைய மூதாதையர்களுக்கு வந்து நல்ல கதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இவ்வளவு ஒரு மேம்பட்ட காரியத்தை அவர் செய்தார். அவர் செய்த அந்த காரியத்தினால நமக்கும் வந்து இன்றைக்கும் அந்த மனித குலத்திற்கு வந்து அந்த கங்கை கங்கா மாதா நமக்கு வந்து பூமியில கிடைத்துள்ளது. அதே போல ராமாயணத்துல ஒரு விஷயம் வருது. அது என்ன அப்படின்னா, பகவான் ஸ்ரீராமன் சீதா லக்ஷ்மணர்களோட வனவாசம் சென்று விடுகிறார். அப்போ அந்த சமயத்துல பரதன் அவரை வந்து பார்க்கறதுக்கு வருகிறார். பரதன் வரும்பொழுது பரதன் ராமனிடம் வந்து த நம்முடைய தந்தை காலமாகிவிட்டார், தசரத மகாராஜா காலமாகிவிட்டார் அப்படின்ற அந்த ஒரு செய்தியை பகவான் ஸ்ரீராமனிடம் தெரிவிக்கிறார். அதன் பிறகு பகவான் ஸ்ரீராமன் அவருடைய தந்தைக்காக அந்த சிரார்த்த கர்மாக்களை விதிப்படி அவர் வந்து செய்கிறார். அந்த ஒரு குறிப்புகள் எல்லாம் வால்மீகி ராமாயணத்திலையும் வருகிறது. அதாவது அன்று தொடங்கி அந்த ராமாயண காலம் தொடங்கி சத்ரபதி சிவாஜி மகாராஜ் காலம் வரை ஒவ்வொரு காலகட்டத்திலும் அந்த சிரார்த்த கர்மாக்கள் எப்படி செய்யப்பட்டன அப்படின்ற அந்த குறிப்புகள் பல்வேறு இடங்கள்ல வந்து அது வந்து வருகின்றன. அதிலிருந்து வந்து அறுபடாத நூலழியாக அந்த சிரார்த்த விதி கர்மாக்கள் நம்முடைய பாரத தேசத்துல தொன்று தொட்டு அனைவராலும் வந்து அனுசரிக்கப்பட்டு செய்யப்பட்டு வந்தது அப்படின்றது தெரிகிறது. அதாவது இதுல இருந்து அந்த சிரார்த்த கர்மா எவ்வளவு புராதனமானது, எவ்வளவு ஆயிரக்கணக்கான வருடங்கள் தொடர்ந்து செய்யப்பட்டு வந்துள்ளது அப்படின்றதும் நமக்கு வந்து தெரிய வருகிறது. இது இன்னும் இன்று நேற்று ஏற்பட்ட ஒரு விதி இல்லை, எவ்வளவு புராதன காலத்திலிருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு விதி அப்படின்றது தெரிகிறது. அடுத்து ஒரு கேள்வி என்னன்னா, சிரார்த்தத்தினுடைய நோக்கம் என்ன, எதற்காக அந்த சிரார்த்தத்தை நம்ம வந்து செய்கிறோம், அந்த சிரார்த்தத்தை செய்வதனால ஏற்படக்கூடிய பலாபலன் என்ன, அது அதன் மூலம் என்ன நடக்கிறது, அது வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். என்னன்னா, இன்றைக்கு வந்து விஞ்ஞானமும் மற்ற சம்பிரதாயங்களும் வந்து ஸ்தூலமான இந்த உடல் சம்பந்தமான விஷயங்களை மட்டுமே வந்து அது வந்து தெரிந்துள்ளது, அது சம்பந்தமாக மட்டுமே அவை வந்து கூறுகின்றன. ஆனா மனிதன் வந்து இந்த ஸ்தூல உடல் மட்டுமல்ல, அவன் அவனுக்கு வந்து முக்கியமா அவன் என்பது வந்து ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே தர்மம் வந்து நம்முடைய சனாதன இந்து தர்மம். அதோடு கூட அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் மூன்று ஆவரணங்கள், அதாவது சூக்ஷ்ம தேகங்கள் உள்ளன அப்படின்றும் அந்த ஹிந்து தர்மம் சொல்கிறது. அது அவை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது மகா காரண தேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய அகம்பாவம். அடுத்தது வந்து காரண தேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய புத்தி. அதன் பிறகு நம்முடைய மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோதேகம். இந்த மூன்று ஆவரணங்களும் சூக்ஷ்ம உடலாக, சூக்ஷ்ம தேகமாக நம்முடன் ஒரு ஒருங்கிணைந்தே இருக்கிறது. அப்படி பார்த்தோம்னா அதாவது எவ்வளவு ஒரு ஆழமான சிந்தனையை நம்முடைய சாஸ்திரங்கள் செய்துள்ளது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. இப்ப இறந்து இறப்பு நடக்கிறதுனா இறப்பு இந்த ஒரு ஸ்தூலமான இந்த உடலுக்கு மட்டுமே அன்றி இந்த சூக்ஷ்ம உடல்களுக்கு இல்லை. அப்படின்னா அந்த மகா காரண தேகம், காரண தேகம், அந்த மனோதேகம், அப்புறம் அந்த ஆத்மா, அதெல்லாம் அப்படியே இருக்கு. அந்த உடல் மட்டும்தான் அழியறது. அதாவது மரணத்திற்கு பிறகு பிறகு அழிவது வெறும் இந்த ஸ்தூல சரீரம் மட்டுமே அப்படின்றது வந்து தெரிகிறது. மற்ற தேகங்கள் அப்படியே உள்ளன. அதைத்தான் வந்து நம்ம லிங்க தேகம் அல்லது சூக்ஷ்ம தேகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அது வந்து நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்க்கலாம். அதாவது இறப்பு என்பது ஸ்தூல சரீரத்திற்கு மட்டுமே, மற்ற அந்த சூக்ஷ்ம தேகம், லிங்க தேகம் அது வந்து மேற்கொண்டு இந்த உடலை விட்டு மேலே பயணப்படுகிறது. அதுதான் வந்து மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். இந்த லிங்க தேகம் வந்து மேற்கொண்டு எப்படி பிரயாணப்படுகிறது அப்படின்னா அந்த மனிதனுடைய கர்மாக்களுக்கு கர்மாக்களுக்கு ஏற்றவாறு அதனுடைய அந்த பிரயாணம் அமைகிறது. அப்ப எல்லா ஜீவன்களுமே வந்து சாத்வீகமானதாக இச்சை இல்லாமல் உபாசனை செய்பவராக இருப்பார் அப்படின்னு நம்மால சொல்ல முடியாது. அதனால அவர்களால் வந்து அந்த தேகத்தை விட்டு அந்த உயிர் பிரியும் பொழுது அவர்களால் மேலே செல்லக்கூடிய அந்த ஒரு சக்தி அவர்களுக்காகவே இல்லை. ஏன்னா அந்த ஆத்ம பலம் அவர்களிடம் இல்லை. அப்போ என்ன செய்கிறோம்? இந்த சிரார்த்த விதிகள் எதனால செய்யப்படுகின்றன? இந்த வெளிமுகமாக இந்த சிரார்த்த விதிகளை செய்வதன் மூலமாக இந்த கர்மாக்களின் மூலமாக அதற்கு வந்து மேலே செல்லக்கூடிய ஒரு உந்துதல், ஒரு உந்து சக்தி அந்த ஒரு சூக்ஷ்ம தேகத்திற்கு கிடைக்கிறது. அதனால வந்து சிரார்த்தம் செய்வது மிகவும் மகத்துவம் நிறைந்ததாகிறது. இப்ப சிரார்த்தம் செய்வதனால அந்த ஜீவனுடைய லிங்க தேகத்தினுடைய ஆசைகள், விருப்பங்கள், அதனுடைய பற்றுதல்கள் அதெல்லாம் வந்து சிறிதளவு குறைகின்றன. அதனால என்ன ஆகிறது, அந்த லிங்க தேகம் வந்து மிகவும் லேசாகி, அதாவது அதனுடைய பாரங்கள் எல்லாம் நீங்கிய பின்பு லேசாகி அதனால மேலே மேற்கொண்டு பயணப்பட முடிகிறது. அதோட அந்த மேலே பயணப்படக்கூடிய அந்த சக்தியை வந்து அந்த மந்திர சக்தியை அந்த உச்சரிக்கும் மந்திரங்கள் வந்து தருகின்றன. அதனால இதிலிருந்து என்ன தெரிகிறது அப்படின்னா, அந்த சிரார்த்த விதி முக்கியமாக மேலே செல்லக்கூடிய, மேலே பயணிக்கக்கூடிய அந்த சக்தியை அந்த லிங்க தேகத்திற்கு வழங்குகிறது அப்படின்றது தான் முக்கிய நோக்கம். இப்போ இன்னொரு கேள்வி, அதாவது பித்ருபக்ஷ காலம் நடக்கிறது. இதுல வந்து ஸ்ரா ஏன் இந்த பித்ருபக்ஷ காலத்துல முக்கியமாக இந்த பதினைந்து நாட்கள்ல வந்து நம்ம அந்த சிரார்த்த விதி செய்வது மிகவும் மகத்துவம் நிறைந்தது அப்படின்னு ஏன் கருதப்படுகிறது?
இந்த பித்ருபக்ஷ காலம் எப்போ ஆரம்பிக்கிறது? ஆவணி பக்ஷ கிருஷ்ண பக்ஷ பிரதமை, ஆவணி மாத கிருஷ்ண பக்ஷ பிரதமையிலிருந்து ஆரம்பித்து ஆவணி மாத amavasai வரைக்கும் அந்த பதினைந்து நாட்கள் அந்த mahalaya patcham அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருபக்ஷ காலம் வந்து நடக்கிறது. இப்போ இப்போ தற்போதைய காலத்துல வந்து இது இரண்டாம் செப்டம்பர் துவங்கி பதினேழாம் செப்டம்பர் வரைக்கும் இந்த பித்ருபக்ஷ காலம் நடக்கிறது. இப்போ இந்த பித்ருபக்ஷ காலத்துல எல்லா மூதாதையர்களும் திருப்தி அடையவும், சாதனை செய்வதற்கு சாதனை செய்வதற்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கவும் இந்த பித்ருபக்ஷ காலத்துல அவர்களுக்கு வேண்டிய அந்த சிரார்த்த கர்மாக்கள் செய்வது மிகவும் மகத்துவம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. இப்ப பித்ருபக்ஷ காலத்துல வந்து பார்த்தோம்னா அந்த குலத்தினுடைய எல்லா மூதாதையர்களும் அவர்கள் வந்து அந்த அன்னத்தையும் தண்ணீரையும் பெறுவதற்கு மிகவும் ஆவலோடு பூமியை நோக்கி வருகிறார்கள் அப்படின்றது தெரியுது. அதாவது எதிர்பார்த்து அவரவர்களுடைய அந்த வம்ச வம்சத்தினரிடம் அந்த பித்ருக்கள் வருகிறார்கள். இந்த பித்ருபக்ஷ காலத்துல வந்து ஏன் அப்படி அவ்வளவு அவர்கள் இந்த காலத்துல மாத்திரம் வருகிறார்கள் அப்படின்னா, அந்த பித்ருலோகம் வந்து பூமிக்கு மிக அருகில் அந்த பித்ருபக்ஷ காலத்தில் இருக்கிறது. அதனால் அவர்களால் வந்து சுலபமாக வந்து அந்த அன்னத்தையும் எள்ளையும் தண்ணீரையும் ஏற்றுக்கொண்டு திருப்தி அடைந்து மேலே செல்ல முடிகிறது. அவர்களுக்கு வந்து அந்த அன்னம், தண்ணீர், பிண்டதானம் ஆகிய வந்து அந்த சமயத்துல வழங்கப்படுகிறது. அதன் மூலமாக அவர்கள் வந்து திருப்தி அடைந்து அவர்களுடைய ஆசீர்வாதம் அவர்களுடைய சந்ததியினருக்கு கிடைக்கிறது. சிரார்த்த விதி செய்வதனால அந்த pithru dosham ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் நீங்கி, அந்த pithru dosham இருக்கும் பொழுது கஷ்டங்கள் ஏற்படும் இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி அந்த சந்ததியினர் வந்து ஆன்மீக பயிற்சி செய்வதற்குரிய ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தை வந்து அவர்கள் பெறுகின்றனர். அவர்களுடைய சாதனையும் நன்கு நடக்க ஆரம்பிக்கிறது. இப்போ இந்த pithru அந்த சிரார்த்தத்தினுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன, ஏன் இந்த பித்ருபக்ஷ காலத்துல சிரார்த்தம் செய்வது, இது போன்ற இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். அடுத்து இன்னொரு முக்கியமான இந்த காலகட்டத்திற்கு ஏற்ற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்றைக்கு இந்த கொரோனா நோய் தொற்று அந்த ஒரு ஆபத்து இருக்கக்கூடிய இந்த ஆபத்து காலத்துல இப்ப மற்ற சமயங்கள்ல நம்ம வந்து சாதாரணமா செய்யக்கூடிய அந்த பித்ருபக்ஷ சிரார்த்த கர்மாக்களை வந்து செய்வதில் சில கட்டுப்பாடுகள் அதெல்லாம் வந்து இருக்கின்றன. அத்தகைய தருணத்துல இந்த சமயத்துல நம்ம எப்படி செய்வது அந்த ஒரு கேள்வியும் வந்து பலருடைய மனங்கள்ல வந்து எழக்கூடும். அதற்கும் வந்து நம்முடைய இந்து தர்மம் மிக அழகாக சில விதிமுறைகள் சில தளர்த்தி தளர்த்தி வந்து நமக்கு தருகின்றன. அதை நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஹிந்து தர்மம் வந்து சங்கட காலங்களிலும் பின்பற்றக்கூடிய ஒரு ஆபத்து கால தர்மம் அப்படின்ற ஒரு தர்மத்தை வந்து நமக்கு வந்து விதித்துள்ளது.
ஆபதி கர்த்தவ்யோ தர்மக, ஆபத்து காலத்திலையும் நம்முடைய வந்து தார்மீக கடமைகளை வந்து நிறைவேற்றுவது நம்முடைய தார்மீக கடமை அப்படின்று அதை வந்து கூறப்படுகிறது. பல சமயங்களில் இப்போ வந்து கலவரம் நடக்கலாம், வறட்சி ஏற்படலாம், இடமாற்றம், நோய் தொற்று, யுத்த நிலை, இது போன்ற அந்த ஆபத்து காலங்களில் வந்து நம்ம வந்து சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய அந்த சிரார்த்த விதி கர்மாக்களை செய்ய முடியாமல் போகின்றன. இதெல்லாம் வந்து ஒரு எதிர்பாரான எதிர்பாராத காரணங்கள்னால இது மாதிரியான ஒரு தடங்கல்கள் நமக்கு வந்து ஏற்படுகின்றன. இது போன்ற சமயங்களில் சனாதன தர்மம் வந்து ஆபத் தர்மத்தை கடைபிடிக்க கூறியுள்ளது. ஆபத்து காலம் நீங்கி நிலைமை சாதாரணமாகும் ஆகும் பொழுது நாம் வந்து தொடர்ந்து அந்த பரிசுத்த தர்மத்தை பின்பற்றி அதன் வழிவகைகளை நம்ம வந்து விரிவாக அதை வந்து நம்ம செயல்முறைப்படுத்தலாம் அப்படின்னு அந்த தர்மசாஸ்திரம் நமக்கு கூறியுள்ளது. இப்போ இன்றைக்கு வந்து அந்த கொரோனால ஏற்படக்கூடிய அந்த ஒரு கட்டுப்பாடுகள், வெளியில வந்து செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, இது போன்ற சமயங்கள்ல இந்த ஒரு சிரார்த்த விதிகள்ல வந்து நம்ம என்ன மாதிரி ஆபத்து காலம் தர்மம் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு அதையும் வந்து தெரிந்து கொள்ளலாம். அதுல வந்து முதலாவது என்ன அப்படின்னா ஆம சிரார்த்தம் செய்தல். அதாவது சங்கட காலத்திலும் மனைவி இல்லாத போதும் தீர்த்தஸ்தானத்திலும் மற்றும் சங்கராந்தி தினத்திலும் வந்து இந்த ஆம சிரார்த்தத்தை செய்யலாம் அப்படின்னு வந்து இந்து தர்மம் நமக்கு வந்து வழிவகை செய்துள்ளது. இதை வந்து காத்தியாயனர் அந் என்ற ரிஷி வந்து இதை வந்து வழிவகை செய்து கொடுத்துள்ளார். ஆமசார்த்தம் என்பது என்ன அப்படின்னா அன்ன சாமகிரிகளை அர்ப்பணம் செய்வது. அதாவது அன்னத்தை பக்குவப்படுத்தி அவர்களுக்கு வந்து அன்ன போஜனம் செய்வதற்கு செய்விப்பதற்கு பதிலாக அந்த அன்ன தானியங்களை மட்டுமே வந்து அர்ப்பணம் செய்வது, அதுதான் வந்து ஆமசிரார்த்தம். அது எப்படி சில காரணங்கள்னால நமக்கு வந்து முழு சிரார்த்தம் விதியம் செய்ய முடியாவிட்டனா முடியாவிட்டால் கூட அந்த சங்கல்பத்துடன் அந்த ஆமசிரார்த்தத்தை செய்யலாம் அப்படின்னு வந்து தர்மசாஸ்திரம் கூறுகிறது. இதனுடைய விதிமுறை என்ன அப்படின்னு அதையும் தெரிந்து கொள்ளலாம். அதாவது அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு தானியம், அரிசி, நெய், சர்க்கரை, எண்ணெய், இஞ்சி, தேங்காய், ஒரு பாக்கு, இரு வெத்தலை, ஒரு நாணயம் ஆகியவற்றை வந்து ஒரு பாத்திரத்தில் வைக்க வேண்டும். ஆமன்னஸ்தித் ஆமன்னஸ்தித் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக என்று ஒரு நாம மந்திரத்தை உச்சரித்து கொண்டே அதன் மீது வந்து சந்தனம், குங்குமம், அக்ஷதை, மலர்கள், துளசி தளம் ஆகியவற்றை வந்து சமர்ப்பிக்கலாம். அது பிறகு இதை வந்து ஒரு புரோகிதருக்கு தானம் செய்யலாம். இப்போ புரோகிதர் இல்லாத பட்சத்துல அதை வந்து ஒரு வேத பாடசாலை அல்லது ஒரு கோசாலை அல்லது ஒரு கோவில் இது போன்ற இடங்கள்ல வந்து அதை தானம் செய்யலாம்.
அடுத்து இரண்டாவது, இப்போ வந்து ஆமசிரார்த்தம் முதலாவது. இரண்டாவது என்னன்னா ஆமசிரார்த்தம் கூட செய்ய முடியாத ஒரு நிலை அப்படின்னு வந்து இருக்கும் பொழுது இரண்டாவது ஒரு வழிவகை வழிவகை என்ன அப்படின்னா ஹிரண்ய சிரார்த்தம். இந்த ஆம சிரார்த்தமும் செய்ய முடியாத பொழுது ஹிரண்ய சிரார்த்தம் செய்யலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும்னா தட்டில் பணம் வைத்து ஹிரண்யஸ்தித் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக, திரவியஸ்தித் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக அந்த ஒரு நாம மந்திரத்தை உச்சரித்து கொண்டு இந்த பணத்தை மட்டுமே அந்த ஒரு அர்ப்பணமாக அந்த புரோகிதருக்கு வழங்கலாம். புரோகிதர் கிடைக்காவிட்டால் அதை அதே போன்ற அந்த ஒரு வேத பாடசாலைக்கோ இல்லை கோசாலைக்கோ இல்லை கோவில்லையோ அதை வந்து தானமாக வழங்கலாம். அதுவும் இல்லைன்னா ஒரு தர்ம ஸ்தாபனத்திற்கு வந்து அதை தானமாக வழங்கலாம். அது வந்து அந்த சிரார்த்த விதி செய்யக்கூடிய அந்த பலனை வந்து ஆபத்து காலத்துல இது வந்து தருகிறது. இதுவும் செய்ய முடியாவிட்டால் பசுக்களுக்கு வந்து புல்லை வழங்கலாம். இது வந்து கோ கிராஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அல்லது அந்த கோசாலைக்கு பணத்தை அர்ப்பணிக்கலாம். இவை மூன்றும் செய்த பிறகு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அனைவரும் செய்ய வேண்டியது அவசியம். அது என்ன அப்படின்னா அது வந்து சுலபமானது, எள் தர்ப்பணம். அந்த எள் தர்ப்பணத்தை எந்த ஒரு ஆமசிரார்த்தம் செய்தாலும் சரி, இல்லை ஹிரண்ய சிரார்த்தம் செய்தாலும் சரி, இல்லை பசுவுக்கு புல்லை வழங்கினாலும் சரி, எது செய்தாலும் அதோடு கூட அந்த எள் தர்ப்பணத்தை அந்த மூதாதையரை நினைத்து நம்ம வந்து அந்த எள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அதற்கு என்ன செய்ய செய்ய வேண்டும் அப்படின்னு அந்த விதிமுறைகளையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு வந்து ஒரு பஞ்ச பாத்திரத்தில் அந்த நீரை எடுத்துக்கொண்டு அதில் சிறிதளவு கருப்பு எள்ளை போட வேண்டும். அப்போ வந்து அந்த அந்த கருப்பு எள் கலந்த நீர் வந்து திலோதகம் அப்படின்னு வழங்கப்படுகிறது. இது வந்து இறந்த மூதாதையர்களுடைய பெயரை கூறி நம்முடைய வலது கை பெருவிரல் மற்றும் ஆள்காட்டி விரல் இந்த மாதிரி கையை மறித்து அந்த அது அது இரண்டு விரல்களுக்கு நடுவே அந்த தண்ணீரை, எள் கலந்த அந்த தண்ணீரை தாம்பாளத்தில் அவர்களுடைய பெயரை சொல்லிக்கொண்டே விட வேண்டும். சில பேருக்கு வந்து இந்த இறந்தவருடைய பெயர் ஞாபகத்துக்கு வரவில்லை அப்படின்னா அவர்களுடைய உருவம் நமக்கு வந்து மனக்கண் முன்னாடி கொண்டு வந்து அதை வந்து ஸ்மரித்து கொண்டே இந்த எள் தர்ப்பணத்தை செய்த செய்யலாம். இப்போ சாதாரணமாக அந்த புரோகிதர் வழிகாட்டுதல் செய்து அவருடைய மந்திர உச்சாரணம் நமக்கு என்னென்ன செய்ய வேண்டும்னு ஒரு விதிமுறைப்படி அவர் வந்து செய்யும் பொழுது அதை அந்த வழிகாட்டுதல் பேரில் செய்வது சிறந்தது. அது செய்ய முடியாத பொழுது இது போன்று நாமே அவர் நம்ம மூதாதையர்களுடைய பெயரை சொல்லி இந்த மாதிரி எள் தர்ப்பணத்தை நாமே வந்து செய்து கொள்ளலாம். ஆனால் அதில் வந்து முக்கியமாக அந்த ஸ்ரத்தைனா சிரார்த்தம் என்பது ஸ்ரத்தை நிறைந்தது அப்படின்னு ஏற்றவாறு அந்த ஒரு ஆன்மீக உணர்வு பூர்வமாக இதை வந்து செய்வது மிகவும் நல்லது. யாருக்கு எதுவுமே செய்ய முடியவில்லையோ அவர்கள் கூட இந்த எள் தர்ப்பணம் கட்டாயம் செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா அதன் மூலமாக அந்த பித்ருக்கள் வந்து திருப்தி அடைந்து அவர்களுக்கு வந்து ஆசீர்வாதத்தை வழங்குகிறார்கள் அப்படின்றது தெரிய வருகிறது.
அடுத்து இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, சிராத்த விதி செய்யும் பொழுது அந்த விதிக முறைகளை செய்கிறோம், ஆனா அதோட சிறப்பு பிரார்த்தனை ஏதாவது செய்ய வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வி. அது கட்டாயம். அந்த பிரார்த்தனை எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நம்ம வந்து ஒரு பிரார்த்தனையோடு ஆரம்பித்து நன்றியோடு முடிப்பது வந்து மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. அப்போ இப்போ அந்த இது மாதிரி பித்ருக்களுக்கெல்லாம் வந்து அதிதேவதை யாரு அப்படின்னா பிரம்மா விஷ்ணு சிவஸ்வரூபமான தத்தாத்திரேயர் இல்லையா? அதனால அந்த பகவான் ஸ்ரீ தத்தருக்கு தத்தரிடம் வந்து அந்த ஒரு பிரார்த்தனையை நம்ம வந்து மனப்பூர்வமாக ஹிருதயபூர்வமாக நம்ம வந்து செய்வது நல்லது. அவருடைய சரணங்களில் அவருடைய சரணங்களை மனதில் தியானித்து இந்த பிரார்த்தனையை நம்ம வந்து செய்யலாம். அதாவது நாம் என்ன சிரார்த்தம் செய்து செய்கிறோமோ அதனுடைய பெயரை சொல்லிக்கொள்ள வேண்டும். அதாவது ஆம சிரார்த்தம் அல்லது ஹிரண்ய சிரார்த்தம் அல்லது தர்ப்பண விதி, இது வந்து நான் செய்துள்ளேன். இதன் மூலம் மூதாதையர்களுக்கு வந்து அன்னமும் தண்ணீரும் கிடைக்கட்டும், அதன் மூலமாக அவர்களுடைய ஆத்மா திருப்தி அடையட்டும், அவருடைய அந்த அருள் பார்வை என் மீது விழட்டும், அதோடு கூட எங்களுடைய ஆன்மீக முன்னேற்றம் ஏற்பட அவர்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு கிடைக்கட்டும், பகவான் ஸ்ரீ தத்தருடைய அருளாசியால் அவர்களுக்கு வந்து நல்ல கதி ஏற்படட்டும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனையை வந்து நம்ம செய்வது மிகவும் சிறந்ததாகிறது. இப்போ இறுதியா நம்ம இந்த சத்சங்கத்தை முடிப்பதற்கு முன்பு விதிகளை தவிர அந்த பித்ருபக்ஷ காலத்தில் வேறு என்ன செய்ய வேண்டும்? இப்போ அந்த சிரார்த்த கர்மாக்கள் செய்யணும், இந்த பிரார்த்தனை செய்கிறோம், அந்த எள் தர்ப்பணம் செய்கிறோம், இதெல்லாம் செய்வதோடு கூட இன்னும் என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த குடும்பத்தினர் அனைவரும் இந்த முக்கியமா இந்த பித்ருபக்ஷ காலத்துல அனைவரும் ஒரு ஒன்று கூடி அந்த பகவான் ஸ்ரீ தத்தாத்திரேயருடைய நாம ஜபமான ஸ்ரீ குருதேவ தத்தா அப்படின்ற அந்த நாம ஜபத்தை குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது தினமும் செய்ய வேண்டும். ஸ்ரீ குருதேவ தத்த அப்படின்ற அந்த நாம ஜபத்தை தொடர்ந்து செய்யலாம். இது இது வந்து இந்த கலியுகத்துல சிறிதளவோ பெரிதளவோ அனைவருக்குமே அந்த ஆன்மீக காரணங்கள்னால பல கஷ்டங்கள் ஏற்படுகின்றன. அதனால இந்த ஸ்ரீ குருதேவதத்த நாமஜபத்தை நாம வந்து சொல்லும் பொழுது என்ன ஆகிறது, நம்மை சுற்றி அந்த பாதுகாப்பு கவச்சம் ஏற்படுகிறது. அதோடு அந்த மூதாதையர்களுக்கு வந்து ஒரு நல்ல கதி கிடைக்கிறது. அவர் அதன் மூலமா அவருடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கிறது. நமக்கு ஏற்படக்கூடிய ஆன்மீக கஷ்டங்கள் வந்து குறைகிறது. இது போன்ற பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. அதனால முழு வருடத்துல இந்த ஒரு சிறப்பு நாட்கள் வந்து நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக நம்முடைய இந்து தர்ம சாஸ்திரம் நமக்கு வழங்கியுள்ளது. அதனால இந்த பித்ருபக்ஷ காலத்துல அனைவரும் நம்முடைய தர்ம சாஸ்திரம் எப்படி நமக்கு விதித்துள்ளதோ அதன்படி நம்மால் எது முடியுமோ சக்திக்கேற்றவாறு அந்த விஷயங்களை செய்து ஆபத்காலத்துல செய்யக்கூடிய அந்த கர்மாக்கள் விதிகள் அதை செய்து, அதோடு கூட அந்த ஸ்ரீ குருதேவதத்த நாமஜபத்தை, அந்த தத்தாத்திரேயனுடைய பிரார்த்தனையை அதன் அதை அவை எல்லாவற்றையும் செய்து நம்முடைய மூதாதையர்கள் நல்ல கதி பெறுவதற்கு நாம் வந்து அந்த நம்முடைய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய சரணங்களை வந்து நமஸ்காரம் செய்து நன்றி தெரிவித்து இன்றைய இந்த தர்ம சத்சங்கத்தை நிறைவு செய்யலாம். நன்றி, வணக்கம்.